சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் மனோஜ் வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அம்மா தான்ப்பா மீனாவோட நகை இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் அதை எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி உண்மை எல்லாமே சொன்ன உடனே அண்ணாமலைக்கு வந்து கோவம் வந்துடுது. மனோஜை பிடிச்சி அடிக்கிறாங்க. அப்போ முத்து நீ இருப்பா, நீ அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் மனோஜை பிடிச்சி அடிக்கிறாங்க. அப்போ ரோஹிணி வந்து ஆளாளுக்கு அவரை எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவன் செஞ்சது கொஞ்சம் தப்பா, அவனால அடிக்கக்கூடாது அப்படின்னு கோவத்தில் போகிறாரு. இன்னொரு பக்கம் விஜயாவை பிடிச்சி அண்ணாமலை திட்டுறாங்க. மீனாவோட அம்மாவை நீ எவ்வளோ குறை சொன்ன, எங்கள் அம்மாவை வேற குறை சொன்ன, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. விஜயா வந்து ஒரு கோவத்தில் ரூமுக்குள்ளே போய் தாப்பால் போட்டுட்டு இருந்துடுறாங்க. மீனா ரோஹிணி கிட்ட இவர் பண்ணது தப்புன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியலையா அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி திட்டுறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, அவள் தான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா, உனக்கு தான் விஷயம் தெரிஞ்சிருக்கமா, நீ ஏன் இப்படி அவனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கியே அப்படிங்கிற மாதிரி ரோஹிணியை பிடிச்சி திட்டும்போது, இல்லை அங்கிள் அவங்க வந்து ஏமாந்துட்டாங்க, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, மாமாவை போய் சமாதானப்படுத்துங்க, அப்போ தான் அவங்க அத்தை கிட்ட போய் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.